வணக்கம் ரவி. வேலூர் மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவு முதல் அதிக கனமழையான பெய்தது. இந்த மழை இடைவிடாமல் காலை வரை பெய்ததின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் இந்த மழையால் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பேரணாம்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது இரண்டு வீடுகளானது இந்த மழையில் சேதமடைந்திருக்கின்றன. இந்த வீடு இடிந்து விழும் நிலையில் இருப்பதின் காரணமாக அந்த வீட்டில் வசித்த இரண்டு குடும்பத்தினரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வீட்டை விட்டு வெளியேறியதன் காரணமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வேலூர் மாவட்டத்தில் அதிக மழை பெய்ததன் காரணமாக காட்பாடி அடுத்த பொன்னை பகுதியில் வீடுகளுக்குள் தண்ணீரானது புகுந்திருக்கின்றன. குறிப்பாக பொன்னை பெரிய ஏரியில் தண்ணீர் வரத்தானது அதிகரித்ததின் காரணமாக ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர் கால்வாயின் வழியாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கால்வாயில் சரிவர தூர்வாராத காரணமாக இந்த தண்ணீரானது முழுமையாக அந்த ஏரியிலிருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் அந்த குடியிருப்பு பகுதியில் புகுந்திருக்கக்கூடிய தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் அந்த குடியிருப்பு வாசிகளே தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். ரவி.